குளச்சல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில வெற்றி பெற்றவர் காங்கிரஸை சேர்ந்த ஜே ஜி பிரின்ஸ் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
பாஜகவில் பி ரமேஷ் தோல்வி அடைந்திருக்கிறாரு. காங்கிரஸ் வாங்கிய வாக்கு தொண்ணூறாயிரம், பாஜக அறுபத்தி ஐயாயிரம், நாம் தமிழர் பதினெட்டாயிரம், மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு திமுக கூட்டணி இருபத்தையாயிரம் வாக்குகளை வந்து சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் குளச்சல் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக தொண்ணூத்தி மூணாயிரம், அதிமுக நாலாயிரம், பாஜக அறுபதாயிரம், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு தனித்து வாங்கிய அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வருது.
அப்படியே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அவ்வளவுதான்.
அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது பாஜக
அறுபத்தஞ்சாயிரம் சட்டமன்றத்துல இங்க வந்து தனித்தனியா நாலாயிரம் அறுபதாயிரம், அது ஏடிஎம்கே ஓட்டு பிஜேபி ஓட்டு எல்லாம் ஒண்ணுதான், கிட்டத்தட்ட ஒண்ணு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு, டிராவல் இருக்கிறாங்க.
அறுபது என்ன சார்? ஆமா ஆமா, அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கிறாங்க. திமுக கூட்டணி இங்கு கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
சரியா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அவங்களுக்கு.
ஆமா, அதனால சட்டமன்ற தேர்தலில் குளச்சல் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது.
ம்.